அன்புள்ளம் கொண்ட யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம தலைப்பில் மனைவியை சமாளிப்பது எப்படி என்ற தலைப்பில் முதல் தலைப்பு ஆஃபீஸுக்கு செல்லக்கூடிய கணவன் மனைவியிடையே பரஸ்பரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் போன வாரம் பார்த்தோம். எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி அனுசரித்து போக வேண்டும், ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போகும்போது எப்படி நம்மளுடைய இதை வந்து நம்ம பரிமாறிக்க வேண்டும் எப்படி என்றெல்லாம் போன வாரம் பார்த்தோம். இந்த வாரம் ஹவுஸ் ஒய்ஃபு அண்டு ஆஃபீஸ் போகக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய கணவர்மார்கள் எப்படி ஹவுஸ் ஒய்ஃபு கணவர்மார்களை சமாளிப்பது, கணவர் எப்படி ஹவுஸ் ஒய்ஃபு மனைவியை சமாளித்து குடும்பம் நடத்தி கொண்டு போவது என்பதை நம்ம விரிவாக பார்ப்போம் இன்றைக்கி. சரியா? இந்த வாரம் அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க பல, அதாவது நீங்கள் நினைப்பீங்க வேலைக்கு போகிற ஆம்பளைங்க ஹவுஸ் ஒய்ஃபு தானே, வந்து வீட்டில் தானே இருக்கிறாங்க, எந்த டென்ஷனும் இல்லை, வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் காலையில் அவங்க படுற பாடு, மனைவிகள் பெண்கள் படுற பாடு அவங்களுக்கு தான் தெரியும். என்னன்னு சொன்னால் வந்து காலையில் எந்திரிச்சு அவங்க வந்து குளிச்சு கிளிச்சிட்டு கோலம் போட்டு அது செஞ்சு இது செஞ்சு எல்லாம் இறை வணக்கமும் வழங்கி எல்லாம் இது பண்ணிவிட்டு டீ போட்டு காஃபி போட்டு அந்த ஹஸ்பண்டுக்கு இது பண்ணிவிட்டு சாப்பாடு போக்குவரத்து, அடுத்தது வந்து டிஃபன் செஞ்சு ரெடி பண்ணி டிஃபன் சாப்பிட்டு அவங்கள டிஃபன் சாப்பிட வச்சு அப்புறம் ஸ்கூலுக்கு பிள்ளைங்கள வந்து காலையில் எல்லாமே அவங்களுக்கு உள்ளதை சாப்பாடு டிஃபனு எல்லாமே கொடுத்து ஹஸ்பண்டுக்கு கொடுத்து எல்லாரையும் வழி அனுப்பி அவங்க அதெல்லாம் வந்து ஒரு 8:30 மணிக்குள்ளே ஸ்கூலு வேன் வந்துடும், ஆட்டோ வந்துடும், அவங்கள அனுப்பணும். 9, 9:30க்குள்ளே இவங்க போவாங்க ஹஸ்பண்டு, 10 மணிக்கு ஆஃபீஸு, அவங்கள வழி அனுப்பணும். இவ்வளோ வேலையும் அவங்க படாத பாடு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு வழி அனுப்பிட்டு தான் அப்புறம் வந்து அப்பாடான்னு அவங்க நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்ணும், எல்லாம் செய்யணும். அடுத்தது வந்து அவங்க வந்து மற்ற வேலைகளில் ஈடுபடணும். மற்ற வேலைகள்னால் மத்தியான சாப்பாடு சமைக்கிறது. சில ஆம்பளைங்க மத்தியானம் சமைச்சி கொடுத்து விட சொல்லுவாங்க, இல்லை சில பேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படி பல ரொட்டேட்டட் வேலைகள் இருக்கும். அதுக்கு பிறகு அவங்களுடைய வேலைகள்லாம் செய்வாங்க. அப்போது அவங்களுக்கும் வேலை பளு அதிகம்தான். இப்போ நம்ம வந்து ஆஃபீஸ் போயிட்டு வர நம்ம பயங்கர டென்ஷனாக தான் ஆகும். எல்லாருக்கும் வேலை இதுன்னு சொல்லும் போது அங்கே உள்ள நம்ம நிலைப்பாடு, அவர் என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாரு, அது இது எல்லாமே அவங்க ஆம்பளைங்களுக்குள்ள பல பிரச்சனைகள், பல இடையூறுகள், இன்னல்கள் எல்லாத்தையும் சகிச்சு, ஏன்னா நம்ம வெளியே போகிறோம், நம்மளுக்கு தான் 1000 பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நம்ம வந்து இன்னல்கள் எல்லாத்தையும் சகிச்சு இது பண்ணி அவங்க வந்து ஒரு 5 மணி 6 மணிக்கு வீடு திரும்பக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் தான் வந்து மனைவிமார்கள் வந்து பொன் சிரிப்போட அவங்கள வரவேற்று ஒரு டீ போட்டு கொடுத்து, எப்படி இருக்கீங்க, இன்றைக்கி எப்படி போணுச்சு, என்ன செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ரீதியில் அவங்கள வந்து அனுசரித்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்து, அவங்க என்ன மூடில் வர்றாங்க, என்ன போக்குவரத்து அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்து அவங்கள வழி கொண்டு போகிறது தான் மனைவிகளுடைய கடமை. அதை மாதிரி கணவனும் வந்த உடனேயே ஆஃபீஸில் உள்ள பல டென்ஷனை வச்சுக்கிட்டு பல பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மனைவிட்ட வந்தோடனே சிடு சிடுன்னு விழுவுறது. ஏன்னா அந்த கோவத்தை யார்கிட்டையும் காமிச்சிக்க முடியாது. அங்கே உள்ள ஹெச்ஆரு, மேனேஜரு, எம்டி, இந்த மாதிரி வேலை பளுவில் உள்ள வேலைக்கு போகிறவங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு உள்ள முதலாளிகள், இப்படி அங்கே உள்ள வேலைன்னு சொன்னால் அங்கே உள்ள பல பிரச்சனைகளை நம்ம சமாளித்து தான் நம்ம வந்து பொருள் தேட வேண்டியிருக்கும், சம்பாதிக்க வேண்டியிருக்கும். சம்பாத்தியமும் வேணும், சாமர்த்தியம் வேணும்னு சொல்லுவாங்க. சாமர்த்தியத்தோட சம்பாத்தியத்தை இது பண்ணால் தான் சம்பாதிக்க முடியும். சாமர்த்தியம் இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும். அப்போ சாமர்த்தியமாக நீ வந்து இந்த பழங்காலத்தில் உள்ள லேடிஸ்லாம் சொல்லுவாங்க, சாமர்த்தியமாக நடந்துக்க அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்ற மாதிரி போய் தான் நம்ம கொண்டு வர முடியும். அதனால் பல பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் வந்து இங்கே வந்து அதை வந்து இது பண்ணாமல் காமிக்காமல் அவங்களுக்குள்ள பரஸ்பரமாக வந்து நீங்களுக்குள்ளே பேசி அதை இது பண்ணி அப்புறமேல வந்து காஃபி குடித்து இது பண்ணி எல்லாமே நீங்களும் அவங்களும் கருத்துக்களை பரிமாறி அப்புறமா நீங்கள் வந்து நல்ல ஒரு இதில், அதாவது நல்ல மூடில் பேசி டீ குடித்து காஃபி குடித்து நல்ல மூடில் பேசி நைட்டு என்ன டிஃபன் பண்ணலாம், என்ன செய்யுது, பிள்ளைங்க எப்படி படிக்குது, என்ன இது பண்ணுது, பிள்ளைங்கள்லாம் நல்லா படிக்குதா அப்படின்னு பிள்ளைங்கள இது பண்ணு என்கரேஜ் பண்ணுறது. அப்புறம் கொஞ்ச நாள் டிவி பார்க்குறது, இப்படி என்டர்டெயின்மெண்ட் கொஞ்சம் நேரம் வேணும். ஏன்னா நம்ம காலையிலேருந்து ஆஃபீஸு டியூட்டி இப்படின்னு இது பண்ணுறோம். ரெண்டாவது இவங்களும் தனிமையில் இருந்து வேலை பார்த்து வேலை பார்த்து தான் அவங்களும் வந்து நைட்டு படுக்கவே லேட்டாக தான் ஆகும். அவங்க பிள்ளைங்களை எல்லாம் இது பண்ணி கொண்டு வந்து நைட்டு படுக்கிறதே லேட்டு. அவங்க காலையில் முழிக்கணும். அவங்களுக்கும் வந்து நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த ஹவரோட அவங்க ஹவர்ஸ் அதிகமாக தான் மனைவிமார்கள் வேலை பார்க்குறாங்க, பெண்கள் வேலை பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களையும் நம்ம அனுசரித்து கருத்து வேறுபாடுகள் இல்லாமல், ஈகோ இல்லாமல் வந்து சனி ஞாயிறு எல்லாம் வந்து நல்லா பின்னி, அதாவது ஒரு இந்த நிலைப்பாடோடு நீங்கள் பேசி மனசில் எந்த விதமான இதுவும் இல்லாமல் நீங்கள் இது பண்ணிங்கன்னா நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், எந்த பிரச்சனைகளும் வராது, நல்ல ஒரு நிலைப்பாடோடு பயணிக்க முடியும். அதனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நீங்களும் வேலைக்கு போகிற ஆஃபீஸ் போகிற ஜென்ஸும் ரெண்டு பேரும், அதாவது கணவனும் வந்து நீங்களும் மனைவியும் நல்ல ஒரு ஒரு பரிமாற்றத்தோட விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மையோடு நீங்கள் இருந்து என்ன நீ வீட்டில் தானே இருக்க, உனக்கு ஒன்றும் என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான வார்த்தைகளையே விடாமல், வார்த்தைகளை விட்டால் அவங்க உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ இது பண்ணி இடையூறுகளை சமாளித்து எல்லாமே செஞ்சு ஹவுஸ் ஒய்ஃபுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வேலைகள் இருக்க அது உண்மையிலேயே பெரிய ஒரு இதாக உள்ள இது. ஏன்னா எல்லாம் நமக்காக செய்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடக்கிறதும், நமக்கு தகுந்த மாதிரி அவங்க நடக்கிறதையும் நம்ம வந்து இது பண்ணி எல்லாமே ஒரு நல்ல நிலைப்பாடோடு செஞ்சு வாழ்க்கையில் ஒற்றுமையோட பிள்ள குட்டியோட சந்தோஷமாக ஹவுஸ் ஒய்ஃபும் கணவனும் மனைவியும் ஒரு சந்தோஷத்தோட வாழணும். விட்டு கொடுத்து போகணும். நல்ல மனப்பான்மையோடு இருக்கணும். எதாக இருந்தாலும் வந்து ஓப்பன் டாக்காக பேசணும். அதுதான் மனசில் ஒன்று வெளியில் ஒன்று நமக்குள்ளே மறைக்கக்கூடாது. நம்ம வந்து லைஃப் பார்ட்னர், ஓகேவா? லைஃப் பார்ட்னர் அப்படிங்கும்போது நம்ம வந்து மறைத்து எதையுமே பேசக்கூடாது. எதாக இருந்தாலும் உண்மையாக உள்ளது இந்த நிலைப்பாடு எதாக இருந்தாலும் நம்ம வந்து உண்மையாக ஃபேஸ் பண்ணணும், உண்மையாக பேசணும். அப்போ தான் வந்து ஒரு நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். அதனால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக ஹவுஸ் ஒய்ஃபும் வேலைக்கு போகிற ஆண்களும் ஆஃபீஸ் போகிற ஆண்களும் நல்ல ஒரு இதோட இருக்கணும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த இரண்டாவது பாகத்தை நிறைவு செய்கிறேன். அடுத்த பாகம் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. வணக்கம்.